ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. உலகெங்கும் வாழும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் சாய்ராம். சாய்ராம், உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த அந்த இருள் எல்லாமே நேற்றோட முடிஞ்சிருச்சு. பாபாவுடைய ஆசீர்வாதத்தால அருளாலும் இனி உங்களுக்கு வெளிச்சத்தை பாபா உங்க வாழ்க்கையில கொடுக்க போறாரு. அப்படிப்பட்ட திருநாளான இந்த தீபாவளி திருநாளை சாயோட சேர்த்து நீங்களும் கொண்டாடுங்க சாய்ராம். சாய்ராம், இந்த அற்புதமான தீபாவளி திருநாள் பார்த்தீங்கன்னா ஷிரடியில வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. பாபாவுடைய சமாதி மந்திர், அதே போல துவாரகமாயி, சாவடி, லெண்டி தோட்டம், குருஸ்தானம், இது போல பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்கள் எல்லாத்திலையும் ஷிரடியில அழகான மின் விளக்குகள்லாம் போட்டு பக்தர்களை இழுக்கிற அளவுக்கு, அதாவது பக்தர்கள் வந்து மெய் சிலுத்து பார்க்குற அளவுக்கு அற்புதமான மின் விளக்குகள் எல்லாமே போட்டு வச்சிருக்காங்க. அந்த காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. நம்ம பாத்தீங்கன்னா வருடந்தோறுமே ஷிரடிக்கு தீபாவளிக்கு போவோம். இந்த வருடம் பாத்தீங்கன்னா நம்மளால போக முடியல. நமக்கு தெரிஞ்ச சாய் பக்தர் பாத்தீங்கன்னா நமக்கு வீடியோ எடுத்து கொடுத்துருக்காரு. அதை உங்க கூட இந்த நேரத்துல நானும் ஷேர் பண்ணிக்கிறேன். நானும் இந்த நேரம் உங்க கூட சேர்ந்து ஷிரடியில இருக்கிறதா நினைச்சுக்கிறேன். இப்போ வாங்க சாய்ராம், நம்ம ஒன் பை ஒன்னா பாபாவுடைய கோபுர தரிசனம், பாபாவுடைய சாவடி, அனுமன் கோயில், அதே போல பாபா வாழ்ந்த அந்த புனிதமான மசூதி துவாரகமாயி, இது எல்லாமே இப்போ இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம் சாய்ராம். வருடந்தோறுமே தீபாவளி திருநாள்ல ஷிரடியில பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சாய் பக்தர்கள் வருவாங்க. ஏன்னா பாபா தீப திருநாளைக்கு ரெண்டு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னா நம்ம இந்த வீடியோ பதிவில் பேசுவோம் சாய்ராம். இப்போ சாவடி கிட்ட இருக்கிற இந்த பாபாவை பாருங்க சாய்ராம். பாபா வந்து ஒரு நீண்ட கஃப்னி போட்டு விளக்குகள் ஏற்றுறாரு. பாபா விளக்கு ஏத்துறதுக்கு பாருங்க, அவர் கையில ஒரு சொம்பு வச்சிருக்காரு. அந்த சொம்புல இருக்க தண்ணிய அந்த அகல் விளக்குல ஊத்திட்டு பாபா வந்து தீபத்தை வந்து ஏத்துறாரு. இதுக்கு பொருள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புனிதமான நூல் ஸ்ரீ சாய் சச்சரித்திலே சொல்லியிருப்பாங்க. பாபா வந்து தீப திருநாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஷிரடியில எண்ணெய் கடைக்காரன்ட்ட போயிட்டு எண்ணெய் கேட்பாரு. ஏன்னா பாபா வந்து வெளிச்சத்தை அவருடைய துவாரகமாய் ஃபுல்லா எப்பவும் தீபத்தை ஏத்த விடுவாரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாளைக்கு பாபா போயிட்டு எண்ணெய் கடைக்காரன்ட்ட எண்ணெய் கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கடைக்காரன் எண்ணெய் தர மாட்டாங்க. பாபா உடனே துவாரகமாய்க்கு வந்து அவர் எப்பவும் குடிக்க பயன்படுத்துகிற ஒரு பானை இருக்கும். அந்த பானைக்கு மேலே டம்ளர் இருக்கும். அதுல கொஞ்சம் நீர் எடுத்து பாபா குடிப்பாரு. மீதி இருக்கிற நீரை என்ன பண்ணுவார்னா அங்க இருக்கிற அகல் விளக்கு, அதாவது துவாரகமாயில இருக்க அகல் விளக்குல இந்த நீரை ஊற்றி திரியை வந்து ஏற்றுவாரு. திரியை ஏற்றி பாபாவுடைய ஆசீர்வாதத்துல இந்த நீர்ல பாபா வந்து விளக்குகளை ஏற்றுவாரு. அப்படிப்பட்ட திருநாளும் தீபாவளி அன்னைக்கு தான் ஷிரடியில நடந்தது. அதனால பாத்தீங்கன்னா சாய் பக்தர்கள் குறிப்பா தீபாவளிக்கு பாபாவை பார்க்க ஷிரடிக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் வருவாங்க சைரம். அதே போல பார்த்தோம்னா பாபா வாழும் அந்த பொன்னான காலகட்டத்துல தீபாவளி திருநாள் அன்று பாபா பார்த்தீங்கன்னா மாலை துவாரகமாயில துணிக்கு பக்கத்துல அமர்ந்து பாபா வந்து குளிர் காஞ்சிட்டு இருக்காரு. கூட ஷேமா எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபாவை சூழ்ந்து இருக்காங்க. அப்ப பாபா அந்த துணியில ஒவ்வொரு விறகுகளா இட்டுக்கிட்டே இருக்காரு. கொஞ்ச நேரத்துல பாபா விறகுகளை இடுறதுக்கு பதிலு அவருடைய கையை வந்து துணிக்குள்ள பாபா செலுத்துறாரு. இதை பார்த்த ஷேமா உடனே ஓடி போய் பாபாவை இடுப்பை பிடிச்சி வலிச்சு, ஓ தேவா, ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு பாபா கிட்ட கேட்பாங்க. பாபா சுயநனவுக்கு வந்த பிறகு பாபா சொல்லுவாரு, வெகு தொலைவில் இருக்கிற என்னுடைய பக்தன், அதாவது ஒரு கொல்லன், அவன் பார்த்தீங்கன்னா இரும்படிக்கிற வேலை பட்டறையில செஞ்சுட்டு இருக்கான். அந்த இரும்படிக்கும் பொழுது அவங்க மனைவி கிட்ட தண்ணி கேட்டா போல, அவங்க மனைவி இடுப்புல குழந்தை வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைய கவனிக்காம அவங்க தண்ணி எடுக்கும் பொழுது குழந்தை வந்து தவறுதலா நெருப்புல போய் விழ பார்த்தது. நான் இங்கிருந்து அந்த குழந்தைய என் கரம் கொண்டு காப்பாத்தினேன் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. அது போல காட்சியெல்லாம் நடந்த நாள் இந்த தீபாவளி திருநாள். அதனாலதான் தீபாவளி திருநாள்ல பாத்தீங்கன்னா ஷிரடியில எண்ணற்ற சாய் பக்தர்கள் வருவாங்க. ஷிரடியே ஒரு விழா கோலமா இருக்கும். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஷிரடியை. அழகான மின் விளக்குகள், பாபாவுடைய அந்த கருணை, அங்க இருக்க பக்தர்களுடைய அந்த பாசம், இதுக்கெல்லாம் ஈடு இணையே இல்லை சைரம். அப்படிப்பட்ட ஒரு திருநாள் தான் இந்த தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி திருநாள் வந்து பாபாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு திருநாள். ஏன்னா பாபா அவர் வாழ்ந்த மசூதியில தொடர்ந்து விளக்குகளை ஏற்றினாரு. இப்ப நீங்க பாருங்க, பாபாவுடைய கோபுரத்தை நம்ம காட்டுறோம். கோபுரம் எவ்வளவு அழகா, பாபாவுடைய அந்த சமாதி மந்திர் கோபுரம் எவ்வளவு அழகான மின் விளக்குகள், அதே போல பாபாவுடைய தோரகமாயி அதுல போட்டிருக்க இந்த மின் விளக்குகள், இதெல்லாம் பார்க்கும் பொழுது மனதுக்கு வந்து அவ்வளவு வந்து ஆனந்தத்தை கொடுக்கும் சைராம். பாபா வாழ்ந்த இந்த பொன்னான ஷிரடி வந்து 60 வருஷம் அவர் வாழ்ந்திருக்காரு. இந்த 60 வருஷத்துல அவர் எத்தனை தீபாவளியை கடந்திருப்பாரு, எத்தனை வாட்டி எத்தனை பக்தர்களுக்கு உபதேசம் பண்ணியிருப்பாரு, எத்தனை பக்தரோட வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு பாபா துணையா இருந்திருப்பாரு. அத்தனை பக்தர்களுக்கும் இப்பவும் பாபா முன்னேற்றத்துக்கு துணையா இருக்காரு. அப்படிப்பட்ட பாபாவுக்கு நன்றிய நமஸ்காரம் சொல்லி இந்த தீபாவளியை நம்ம வந்து பாபாவோடய சேர்த்து கொண்டாடுவோம். உங்களுடைய வாழ்க்கையில இருக்க இருள் எல்லாமே நீங்கணும்னு சொல்லிட்டு நம்ம பாபாவுடைய தோரகமாய் கிட்ட நம்ம போறோம். இந்த தோரகமாயில பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பக்தர்கள் உள்ளுக்குள்ள போயிட்டு பாபாவை கும்பிட போயிட்டு இருக்காங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னா தோரகமாயில எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபாவை வந்து வணங்க உள்ள போயிட்டு இருக்காங்க. பாபாவுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்ல போயிட்டு இருக்காங்க. பல பக்தர்கள் பாத்தீங்கன்னா பொறுமை கடந்து பொறுமையா இருந்து பாபாவுடைய தரிசனத்துக்காக இன்னும் கியூல நின்றுட்டு இருக்காங்க. அதே போல சில பக்தர்கள் பாத்தீங்கன்னா கையில வந்து அகல் விளக்கு வந்து ஏந்தி வச்சிருக்காங்க. அதாவது 9 விளக்குகள் ஏந்தி பாபாவுக்கு வந்து தீபாவளியை வந்து வர வைக்கிறாங்க. அது போல காட்சி தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சைரம் ஒவ்வொரு பக்தர்களும் பாத்தீங்கன்னா ஒரு தட்டு வச்சு அதுல 9 விதமான அகல் விளக்கை ஏந்தி பாபாவுடைய அந்த தோரகமாய்க்கு முன்னாடி நின்று தீபாவளியை வந்து வர வைக்கிறாங்க. பாபாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த தீபாவளி திருநாளை பாபா கூட சேர்ந்து நம்மளும் ஆனந்தமா கொண்டாடுவோம். ரொம்ப ரொம்ப பாதுகாப்பான முறையில பட்டாசு எல்லாமே வெடிப்போம். பாபாவுடைய கருணையும் அவருடைய அளவு கடந்த பாசமும் எல்லா பக்தர்களுக்குமே எப்பொழுதும் கிடைக்கும். எந்த நேரத்திலும் பாபா உங்களுக்கு உதவி பண்ண தயாராக இருக்கிறார் சொல்லிட்டு மனதார நினைச்சிட்டு இந்த தீபாவளி திருநாளை வந்து நீங்க மேற்கொள்ளுங்க. கருணை உள்ள சாய்நாதர் ஆசீர்வாதத்தால அருணாலும் உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவருமே எப்பொழுதும் நல்லா இருப்பீங்க. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்குமே சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.